இந்த மாதிரி பெண்களுடைய துயரங்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு இலவச கேஸ் இணைப்புகள் கொடுக்கிறதா இருக்கட்டும், அத்தனை பேருக்கும் வங்கி கணக்குகளை தொடங்கி வைக்கிறதாகட்டும், சுயஉதவி குழுக்களுக்கு அன்பு சகோதரிகளே, 11,000 சுயஉதவி குழுக்கள் இருக்கின்ற மாவட்டம் இது. இந்த இடத்துல 10 லட்சம் ரூபாய் இருந்த குழுவினுடைய உதவியை 20 லட்சமாக உயர்த்தியவர் பிரதமர் மோடி அவர்கள். இன்று கோடிக்கணக்கான ரூபாய்கள் சுயஉதவி குழுவில் இருந்து வருதுன்னா அது யாரு பணம் சகோதரிகளே? மத்திய அரசினுடைய பணம். இங்க இருக்கக்கூடிய உள்கட்டமைப்பு வசதிகள் மட்டுமல்ல, ஸ்வநிதி திட்டத்தில் இந்த தஞ்சாவூர்ல மட்டும் 5000 நடைபாதை வியாபாரிகளுக்கு, கந்து வட்டிக்காரங்க கிட்ட வாங்கி வியாபாரம் பண்ணிட்டு இருந்த வியாபாரிகள் அத்தனை பேருக்கும் நீங்க உங்களோட ஆதார் கார்டு எடுத்துட்டு வாங்க, உங்களோட பேங்க் அக்கௌண்ட கொடுங்க, வேற எதுவும் வேண்டாங்க, நீ வியாபாரம் பண்றேன்னு ஒரு அத்தாட்சி மட்டும் கார்பரேஷன்ல வாங்கி கொடுத்தா 10,000 ரூபாய் உடனடியா உங்களோட அக்கௌண்ட்டுக்கு எடுத்து கொடுத்தது பிரதமர் மோடி அவர்கள். அந்த பணம் எங்கிருந்து வந்துச்சு? மத்திய அரசோட பணம். சகோதர சகோதரிகளை, இதையெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த டெல்டாக்காரர் இருக்காரு இல்ல, டெல்டாக்காரர், அவர் 2019 ஒரு வேலை பண்ணார். என்ன பண்ணாரு? தஞ்சாவூர்ல போராட்டத்தை ஆரம்பிச்சார். இங்க விவசாயிகள் நிலம், இதுல எந்த பெட்ரோலியம் நிகழ்ச்சி இதுவும் எடுக்க கூடாது, இங்க இருக்கக்கூடிய பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிச்சாங்க மாநில அரசு. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அது தொடர வேண்டுமானால் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு விரும்புறேன். ஒன்றே தஞ்சாவூர் மாதிரியான வேளாண் நிலங்கள் அதிகமாக இருக்கின்ற வேளாண்மையை வைத்திருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு ஒன்று விவசாயத்தை லாபகரமான தொழிலாக மாற்றுவதற்கு உதவி செய்யும். இங்க இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் நிலையங்கள், நீங்க நிறைய பேர் விவசாயம் பண்றவங்க இருக்கீங்க, நெல் கொள்முதல் நிலையங்கள்ல நெல்லுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை உயர்த்தி நேரடியாக விவசாயிகளுக்கு அக்கௌண்ட்ல பணம் போகணும்னு அந்த கொள்முதல் வேலையை இங்க தொடங்க சொன்னா ஒவ்வொரு சாக்கு மூட்டைக்கும் கமிஷன் வச்சு அடிக்கிறது யாரு? திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க. விவசாயத்தை பாதுகாக்கிறாங்களா இவங்க? இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள், விவசாயிகளோட குழந்தைகள், விவசாய தொழிலாளர் குழந்தைகள், எத்தனை பேர்த்தோட குழந்தைகளை நீங்க சிங்கப்பூர், மலேசியா, துபாய், இன்னும் வளைகுடா நாடுகளுக்கெல்லாம் அனுப்பிச்சு விட்டுட்டு பையன் ஏதாவது சம்பாரிச்சு வீட்டுக்கு அனுப்புவானான்னு காத்துட்டு இருக்கிற நிலைமையை இன்று விவசாய பெருமக்களுக்கும் கூலிகளுக்கும் கொடுத்து கொண்டிருப்பது இந்த டெல்டாக்கார அரசு. இவங்க டெல்டாவுக்கு வளர்ச்சி கொடுக்கறாங்களா?
இன்றைக்கு ஏதாவது ஒரு இடத்துல புதுசா வீடு கட்டுறவங்களை போய் கேளுங்க, என் பையன் சிங்கப்பூர்ல இருந்து பணம் அனுப்புனான், என் பையன் துபாயில இருந்து பணம் அனுப்புனான், அவன் கஷ்டப்பட்டு எங்கேயோ பாலைவனத்துல அனுப்புற காசுல தாங்க புது வீடு கட்டுறோம்னு சொல்லக்கூடிய நிலைமை இங்க இருக்கா இல்லையா? நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு இங்க என்ன கொடுத்திருக்கீங்க? ஒன்று, விவசாயத்தை லாபகரமாக மாற்றவில்லை. இங்க இருக்கக்கூடிய அணைக்கட்டினுடைய பவுண்டேஷன் ஸ்டோனு கூட பிரதம மந்திரி சென்னைக்கு வந்திருந்தார். உள்கட்டமைப்பு வசதிகளோடு சேர்ந்து அதையும் தொடக்கி வச்சார். நீர் மேலாண்மை மோசம், விவசாய விளைபொருட்களை கொள்முதல் செய்யறதுல இருந்து அவங்களுக்கு லாபகரமான விலை கிடைக்கல, முற்றிலுமாக புறக்கணிப்பு. இரண்டாவது, வருங்கால சமுதாயத்திற்கு எந்த வேலை வாய்ப்பும் கிடையாது. வளமான இந்த தஞ்சாவூர் மாவட்டம் நம்ம தமிழகத்திற்கே ஒரு கலாச்சார முகமாக இருக்கின்ற இந்த தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு தொலைநோக்கு பார்வையோடு டெல்டாக்காரர் கொடுத்தது என்ன யோசிச்சு பாருங்க. இன்று வாரணாசியிலே ஒரு புதிதாக காரிடார் கட்டினார் சிவன் கோயிலை ஒட்டி. இந்தியாவிலேயே அதிகமான மக்கள் வரக்கூடிய, சுற்றுலா வரக்கூடிய, ஆன்மீக சுற்றுலா வரக்கூடிய நகரமாக இன்று வாரணாசி மாறி இருக்கிறது. 2014 நம்முடைய சகோதரர் கருப்பு அவர்கள் எம்பி ஆயிருந்தால் இந்த தஞ்சாவூர் நகரம் என்பதே மிகப்பெரிய ஆன்மீக சுற்றுலாவாக மாறியிருக்கும். இங்கு ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாயிருக்கும். இப்போது நமக்கு வாய்ப்பு, 1000 ஆண்டு கால வரலாறு இருக்கக்கூடிய ஆன்மீக தலங்களை, நூற்றுக்கணக்கான ஆன்மீக தலங்களை உள்ளடக்கிய இந்த தஞ்சாவூர் மிகப்பெரிய ஒரு ஆன்மீக சுற்றுலா காரிடாராக மாற்றப்பட வேண்டும் என்றால் பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சியிலே நமக்கென்று இங்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு எம்பி இருந்தால் அந்த திட்டங்களை இங்கு விரைவாக கொண்டு வர முடியும். எங்கேயோ போய் கார் ஓட்டுறாங்க நம்ம பசங்க. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை வேலைக்கு ஆள் வேணும், அங்க போற வண்டிகளுக்கு டிரைவர் வேலைக்கு ஆள் வேணும், அங்க மக்கள் தங்குறதுக்கு நல்ல ஹோட்டல் வேணும், ரெஸ்டாரண்ட் வேணும், சாப்பிடுற இடத்துக்கு. யோசிச்சு பாருங்க, மிகப்பெரிய ஒரு சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா மையமாக மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அரசாங்கங்க ஏன் இதை பண்ணல? யோசிச்சு பாருங்க. அந்த மாற்றம் துவங்க வேண்டிய நேரம் இது. அற்புதமாக இந்த இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு நல்ல திறமையான ஆற்றல் மிக்க இளைஞர் நமக்கு வேட்பாளராக கிடைத்திருக்கிறார். கருப்பு முருகானந்தத்தை கட்சியில டெல்டா நாயகன் சொல்லுவாங்க. அந்த டெல்டா நாயகன் மக்கள் பிரதிநிதியாகின்ற பொழுது அண்ணனே சொல்லுவாங்க. அதனால இப்போ எங்க கட்சியில ஒரு ஹீரோ இருந்தாரு, இப்ப கூட இன்னொரு ஹீரோ வந்து சேர்றாரு.
பக்கத்துல நம்ம வக்கீல் சொல்றாரு, எங்க அண்ணன் சூப்பர் ஸ்டாருங்கிறார். ஆக மொத்தம் எங்களுக்கு தேவை ஸ்டாரு, சூப்பர் ஸ்டாரு, எல்லாரும் சேர்ந்து தஞ்சாவூரை சூப்பர் ஸ்டார் தொகுதியாக மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்கள் நலன். தஞ்சாவூர் மாதிரியான நல்ல வாய்ப்புகள், வளர்ச்சிக்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு இடம், அற்புதமான இளைஞர் சக்தி இருக்கக்கூடிய இடம். நம்முடைய இளைஞர்கள் எங்கெங்கோ செய்கின்ற வேலைகளை எல்லாம் நம்ம ஊர்ல, நம்ம குடும்பத்தோட, அம்மா அப்பாவோட அன்போட, மனைவி குழந்தைகளோட, அந்த குடும்ப அன்போட சேர்ந்து அவர்கள் வேலை செய்வதற்கான வாய்ப்புகளை நம்மால் உருவாக்க முடியும். இங்க இருக்கக்கூடிய பெண்கள், பாரத பிரதமர் மன் கி பாத் ஒரு நிகழ்ச்சி ரேடியோல பேசுறார். நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு நடப்புகளை பத்தி, சிறப்புகளை பத்தி, அவங்க தயாரிக்கிற பொருட்களை பத்தி எல்லாம் பேசும்போது தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை பத்தியும் பேசினார். அவர் ஒரே ஒரு முறை ரேடியோல பேசினாருங்க, தஞ்சாவூர் பொம்மைகள் மிகச் சிறப்பானது, மிக அற்புதமாக வடிவமைக்கப்படுவதுன்னு பேசினாரு. அதற்கு பின்னால தஞ்சாவூர் பொம்மைகளுக்கு மார்க்கெட்ல மவுஸ் வந்திருக்கு. இன்றைக்கு தஞ்சாவூர் பொம்மைகளுக்கு விற்பனை அதிகமாகி இருக்கிறது என்று சொல்வது பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க இல்ல, உங்க ஊர் மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு. ஆமாங்க, பிரதமர் பேசுனதுக்கு அப்புறம் தஞ்சாவூர் பொம்மைகளுக்கு நன்றாக விற்பனை கூடியிருக்கிறது. பார்த்து பார்த்து செய்வதற்கு பிரதமர் மோடி இருக்கிறார். நமக்கு அதையெல்லாம் வீடு வீடாக கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நம்முடைய அன்பு தம்பி கருப்பு முருகானந்தம் கூட கட்டித் தருவதற்கு தயாராக இருப்பார். ஓட்டு போடாம ஜெயிக்க வைக்காமையே 40,000 வீடுகளை இந்த மாவட்டத்துல கட்டி கொடுத்த பிரதமர். நாம் இதை யோசித்து பார்க்க வேண்டும். இங்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர்கள் வந்து பேசுறாங்க, மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தது? திராவிட முன்னேற்ற இப்ப பட்டியல் கொடுத்திருக்கேன். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பார்க்ல இருந்து அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் வரைக்கும் மத்திய அரசு கொடுத்த திட்டத்தை சொல்றேன். நீங்க டெல்டாவை, இந்த மாவட்டத்தோட, இந்த தொகுதியோட வளர்ச்சிக்கு உங்க அவர்களை 29 பைசான்னு கேவலப்படுத்தணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா, நீங்க பண்ற ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் நாங்க பேர் சொல்ல முடியும். அரசியல் விமர்சனங்களை தனிப்பட்ட நபர்கள் சார்ந்ததாக அல்ல. எங்களை பார்த்து கேள்வி எழுப்புகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரே ஒரு கேள்விதான். சமூக நீதி சமூக நீதினு பேசுறீங்களே, பட்டியலினத்தை சார்ந்தவர்களும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களும் அரசியலில் உயரிடத்தை சொல்லுங்க. என்னைக்காவது அவர் நான் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவன் அப்படின்னு அவர் வெளியில பேசி மக்களோட இரக்கத்தை எதிர்பார்த்தாரா? ஒரு நாளும் பேசியதில்லை. ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். பேசுற உங்களை விட ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பிரதமர் மோடி அவர்களை இந்த நாட்டினுடைய உயர்ந்த பதவியில் வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி. சமூக நீதியை பேசுறதுக்கு நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் வாரிசு உள்ள வந்தார் அமைச்சரா, அதுக்கப்புறம் சமூக நலத்துறை அமைச்சர் பின்னால வரிசைக்கு போயிட்டார். கீதா ஜீவன் அம்மா முன்னால வரிசையில உட்கார்ந்து இருந்தவங்க எனக்கு பதில் சொல்லிட்டு பேசுறேன்னு சொல்லிட்டு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பட்டியல் சமுதாயத்துக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்கின்ற மாநிலமாக இருக்கிறது. இதுதான் டெல்டாக்காரரோட சமூக நீதி பேசுற அரசா? இவர்கள் இன்னமும் ஏமாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள் மக்களை. நாங்கள் கேப்டனே இல்லாம ஒரு கப்பல் போனா எங்கெங்க போகும் யோசிச்சு பாருங்க. அது பாட்டுக்கு திசை தெரியாம அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்கும், கரை சேருமா? ஆனா நம்ம கிட்ட இருக்கிற கேப்டன் எப்படி இருக்காரு? அத்தனை திட்டங்களையும் இங்கு கொண்டு வரக்கூடிய ஆற்றல் மிகுந்த சகோதரர் கருப்பு முருகானந்தம் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தோட கோட்டை கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க டெல்டா காரங்கெல்லாம். எங்களுக்கு டெல்டா கோட்டைங்க. அந்த கோட்டையில பெரிய ஓட்டை போடுறதுக்காக தான் தளபதிகள்லாம் நிக்கிறாங்க. அந்த காலம் மாறிவிட்டது. உங்களுடைய ஏமாற்றுத்தனத்தை, உங்களுடைய நயவஞ்சகத்தை, உங்களுடைய பொய் பித்தலாட்டங்களை எல்லாம் 2019 மக்கள் பார்த்து விட்டார்கள். ஒத்த செங்கல்ல தூக்கிட்டு உதயநிதி தெரிஞ்சார். என்ன சொன்னாரு? எய்ம்ஸ் போயிட்டாங்க. குழந்தைகளுடைய தன்னம்பிக்கையை சிதைத்துக் கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்றாரு? பரீட்சைக்கு போற குழந்தைங்களோட அவர் பேசின்றாலும் எந்த திறமையோடு இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி வருவதற்காக வழிகாட்டுகின்ற அரசு பாரதிய ஜனதா கட்சி அரசு. ஆனால் அவர்களை தாழ்வு மனப்பான்மையில் தள்ளி அவர்களை தட்டுவதற்கு தயாராக இருக்கிறது. இங்கு நம்மளோட எம்பி வந்தாருன்னு சொன்னா உடனடியாக உதான் விமான நிலையத்தை இங்கு கொண்டு வந்து சுற்றுலா பயணிகள் எல்லாம் நேரடியாக விமானத்தில் இறங்கி இந்த பகுதியினுடைய அத்தனை பொருளாதார வளர்ச்சிக்கும் உதவி செய்வதற்கான வாய்ப்பு எங்களிடம் இருக்கிறது. நாங்கள் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினோம், மத்திய அமைச்சரை பார்த்து மனு கொடுத்தோம், மக்களை திரட்டி போராட்டம் நடத்தணும்னு சொல்ல முடியும். திரும்பவும் 5 வருஷம் இதே வேலைக்கு இன்னொரு எம்பி வேணுமா?
திருப்பி 5 வருஷம் உங்களுக்கு இதே வேலைக்கு எம்பி வேணுமா? அங்க போய் பாராளுமன்ற கேண்டீன்ல உட்கார்ந்து காபி சாப்பிட்டுட்டு, அங்க பிரெட் பக்கோடா நல்லா இருக்கும், அதை சாப்பிட்டுட்டு நான் எம்பி எம்பின்னு சொல்லிட்டு அங்க கொஞ்ச நாள் பிளைட் டிக்கெட்டை வாங்கிட்டு அங்கே இங்கேயும் போறதுக்கு திருப்பி எதுக்குங்க திமுக எம்பி நமக்கு? ஏனென்றால் ஒரு போதும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட எம்பிக்கள் அங்க அமைச்சரும் ஆக முடியாது அடுத்த 5 வருஷத்துல. அவங்க அங்க போனா நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை. பிரயோஜனப்படாத எம்பியை வைத்துக் கொண்டு எதுக்கு நாம இங்க அதை வச்சிருக்கணும்? செயல்படக்கூடிய எம்பி மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய மத்திய அரசிலே முக்கியமான பொறுப்பை கூட வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர் அங்கு எம்பியாக இருந்தார். யோசிச்சு பாருங்க. இந்த வாய்ப்பை மீண்டும் சொல்கிறேன், தவற விட்டுவிடக் கூடாது. தாமரை மலர்ந்து கொண்டே இருக்கிறது. தமிழகத்தில் எங்கே பாஜக என்று கேட்டவர்கள் எல்லாமே ஸ்டாலின் அவர்களுக்கு கனவுல தூங்கும் போது கூட மோடி தான் வராரு போல. ஸ்டாலின் அவர்கள் சொல்றார்கள் பாஜக எங்க இருக்கு, தமிழ்நாட்டுல இல்ல. ஆனா மைக் எடுத்தாருன்னா ஆரம்பிக்கிறதுல இருந்து முடிக்கிற வரைக்கும் பிரதமர் மோடியை சொல்லணும், பாஜகவை திட்டணும். பாஜக தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறதா இல்லையா என்பதை முதலமைச்சர் தமிழகத்தில் ஆழமாக தேசிய ஜனநாயக கூட்டணி காலூன்ற துவங்கிவிட்டது. கருப்பு முருகானந்தத்தை, திரு கருப்பு முருகானந்தம் ரொம்ப சின்ன வயசுல இருந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டவர். கிட்டத்தட்ட 1998 நானும் அவரும் இணைந்து பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம். 2 பேரும் ஒரே சமயத்துல மாநில செயலாளர், 2 பேரும் ஒரே சமயத்துல மாநில பொதுச் செயலாளர், 2 பேரும் ஒரே சமயத்துல மாநில துணைத் தலைவர். அவர் சொல்லுவார் அடிக்கடி, அக்கா நீங்க டெல்லிக்கு போயிட்டீங்கன்னு. தம்பி இப்போ நீங்களும் டெல்லி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சகோதரி சொல்றாங்க, அந்த வார்த்தை நல்வார்த்தையாக அமையட்டும். அன்பு சகோதரர் கருப்பு முருகானந்தம் அவர்களும் நிச்சயமாக டெல்லி வருவார். எத்தனை போராட்டங்கள், எத்தனை வழக்குகள், எல்லாம் எதுக்காக? இந்த நாட்டினுடைய மக்களுக்காக. சமுதாயத்துடைய ஒவ்வொரு நிலைகளிலேயும் கடினமான உழைப்பை கொடுத்து இந்த பகுதி மக்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை கொடுக்கின்ற தளபதியாக இருக்கின்ற அன்பு சகோதரர் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு எந்த சின்னத்துல ஓட்டு போடணும்?